அடுத்ததாக இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர், இயக்குனர் அண்ட் எப்பவுமே ஒரு சின்ன படம் அப்படின்னாலுமே ஆடியோ லான்ச்சுக்கு முதல் ஆளா வரக்கூடியவர் திரு பேரரசு அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பிதா ஒரு கடத்தல் கதை, ஒரு கலகலப்பான கடத்தல் கதை. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு. அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபை தூக்கி நிறுத்திட்டார் அவர். நான் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுழிரா சுழிராஜன். அவர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பார்த்தா சிரிப்பு வந்துடும், அந்தளவுக்கு ஒரு நம்மளுக்கு பிடிச்ச நடிகர். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிலாட மூர்த்தி சார். நம்ம ரசம் வேறு மாதிரி. அவர் பார்த்தா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ் தான். ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவட்டாக டப்புனு டயலாக் அடிச்சுட்டு போயிருப்பார். அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன். ஆமாம், அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார். அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டியிருப்பார். அதில் அதுலேருந்து ஒரு ரசிகர் ஆகிட்டேன். இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்களால பயங்கரமாக ரசித்தேன். அதில் ஒரு டைலாக் ஒரு மாரி சார் சொல்லுவார், அவர் சொல்லுவார் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு. ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தா அது முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு. ஆமாம், அந்த சின்ன சின்ன நகாசுக்கெல்லாம் அவன். ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத்தி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல. நீங்கள் சொன்னது சொன்ன சொன்னதுனால அதில் பார்ப்போம், அதுவே ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ சீன், எப்படி இவ்வளோ பில்டப்ஸு, இவ்வளோ சீன்ஸு, அதுவும் கடத்தல் கதை, ஒரு காமெடி கதை, ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம். இது ஒரு திருவிழா காட்டுறாங்க, அங்கே ஒரு அம்மா வாதம் படுத்து கிடக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் சேசிங்க, ஒரு பக்கம் ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு, அது ஏற்பட்ட ட்விஸ்ட்டு வேறு. ஆனால் இது வந்து ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்ப முடியல. அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ். இன்னொரு தயாரிப்பாளருக்கு இப்போல்லாம் ரெண்டு லாபம், லாபம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அது வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் ப்ரொடியூசருக்கு முதல் லாபம். இயக்குனருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம். எந்த இயக்குனர் பிளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல ப்ரொடியூசருக்கு உண்டான இயக்குனர்.
நம்ம சுகன் வந்து முதல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குனராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த மாதிரி இயக்குனராக மிகப்பெரிய வெற்றி அடையணும். இப்போல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே ப்ரொடியூசருக்கு பாதி நிம்மதி. இன்றைக்கி பிளானிங் இல்லாமல் வெட்டி செலவுகள். ஒரு ஒரு டைலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க. அது எந்த ஆங்கிளில் எது, அது க்ளோஸ்அப்னா க்ளோஸ்அப், அது அதை டிசைட் பண்ணுறவங்க தான் கரெக்டான டைரக்டர். க்ளோஸ்அப் ஒரு டைலாக் போய் ட்ராலி க்ரைனு பேக்கில் ஃப்ரண்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பெரிய தலைவலி வந்துடும். இப்போ உண்மையிலே இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தெரியுமா? ஒன்று ப்ரொடியூசர், அடுத்து எடிட்டர். ஒரு டைலாக்கை பத்து ஆங்கிள் எடுத்து அவன் இதைத்தான் அந்த எடிட்டர் செலக்ட் பண்ணுவாப்புல. இன்னைக்கு உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்களுக்கு அதிகம் கொடுக்கணும் சார். எடிட்டர் தான் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போலாம் அப்படி இல்லை, சி நம்பர் பன்னெண்டு சாப்பிட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி கொடுப்போம். அதை கொண்டு போட்டால் போதும், அதை ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு. இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. அள்ளி கொட்டணும், அவன் பொறுக்கணும் போவான். அவன் பொறுக்கு அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம், இது இங்கே வைக்கலாம், இதை வச்சுட்டுனா அப்புறம் டேரக்டர் சண்டைகள் இதெல்லாம் இருக்குது. அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக அடிச்சிருக்காரு. முதல்ல அவருக்கு சுகனுக்குடைய வாழ்த்துக்கள். அடுத்து இதில் நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட போல. கடைசியாக அந்த அம்மா ரகனா பின்னிட்டாங்க. அப்படியே குடும்ப குத்து விளக்கு வந்தாங்க, அப்புறம் குத்திட்டாங்க. குத்து விளக்க வந்து ஒரு குத்துற விளக்கு ஆகிட்டாங்க, குத்துற விளக்கு ஆகிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை அது. அது அது அதான் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க. அவங்க பேசும்போது நல்லா ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் வந்து இஸ்லாமிய பெண், இருந்தாலும் சிவனை கும்பிடுவேன் நாங்கள். இது சிறப்பு இல்லை, இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க. நான் சாமி கும்பிட்டதை விட கேமரா கும்பிட்டதுன்னு அதிகம். நாங்கள் நமக்கு எந்த மதமாக இருக்கலாம், எந்த சாமியும் கும்பிடலாம், ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம். அதனால் நீங்கள் அந்த தொழிலை தெய்வம் நினைக்கிறீங்கள, இன்னும் பெருசாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. நல்லா நடிச்சிருந்தீங்க உண்மையிலேயே. அவ்வளோ சாப்பிட்டது டக்குன்னு அந்த டெரர் ஃபேஸ் மாறிச்சு பாருங்க. நாங்களும் மிரண்டோம், என்னடா இவ்வளோ ஒரு டெரர் ஆட்டு. நான் உண்மையிலேயே அந்த புருஷன்காரன் என் பொண்டாட்டி அப்படிங்க ஒன்று நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே, அப்படி இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்டாட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிட்டேன். நான் அப்படி நினச்சிடாதீங்க, நாங்களாம் இப்படித்தான் இருப்போம்ட்டு. அந்த அந்த உங்கள் கேரக்டர் சரி, டேரக்டர் அந்த ட்விஸ்ட்டு சூப்பர், அதை சொல்லிவிட்டோம். இப்போல்லாம் எல்லாம் கதை தெரியும், முன்ன மாதிரி இல்லை. இப்போல்லாம் ஒரு ஷோ தாங்க, அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் ஆடியன்ஸ் படம் பார்க்கலாம். நம்ம பெருசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இந்த சீன் தெரிஞ்சிடக்கூடாது, அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேரக்டரில் முட்டாள்.
எவ்வளவு படம் பெரிய இரநூறு கோடிக்கு எடுக்க படமும் ஒரு ஷோ தான். அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தெரிஞ்சு தான் பார்ப்பான். கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கதை உள்ள படம். இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணிருக்காரு. ரெகனா மட்டும் இல்லை, ஒரு மாறி அப்புறம்லாம் அங்கங்கே ரெண்டு பேரும் கவுண்டர் செந்தில் காம்பினேஷன் மாதிரி போச்சு. உங்க காம்பினேஷன் எதை சொன்னாலும் சிரிக்கிற மாதிரி போச்சு. அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதேஷ் பாலா. ஆமாம், ஒரு அவர் அவருடைய அவர் வந்து
அவன் நல்லா பண்ண
நிறைய நான் பார்த்துட்டே இருக்கேன். நம்ம நடிக்கிறது, முயற்சி, இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாழ்க்கை ஒன்று இருக்குல்ல, அது சினிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும். அது என்னைக்காவது பெருசாக கொஞ்சம் நிறுத்திடும். சின்ன சின்ன போராட்டே இருந்தார். இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம். ஆதேஷ் பாலாவுக்கு இந்த விதா வந்து அவருக்கு வந்து அப்பா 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 பாரு பார்த்தாலும், ஆமாம், அம்மா அப்பா பாசம் உள்ளவர். ஆமாம், அப்பா ஆசிரம் என்னைக்கு வேணும்னு சொல்லிட்டு இருப்பார்.
தூக்கி
விதாவும் உனக்கு அப்பா தான். ஆமாம், அதனால் இந்த விதாவை நீங்கள் அப்பா நடிச்சிருங்க. இந்த விதாவை வந்து உங்களுக்கு ஆசிரம் பண்ணி பெரிய நடிகராக ஆக்கிவிட்டுரும். நடிகர்களுக்கு என்னென்னா, இப்போது அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, எடிட்டர் அசிஸ்டண்டாக இருப்பாங்க, கேமரா ஒர்க் பண்ணுவாங்க, செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க, ஆர்ட் படம் இருப்பாங்க. இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னீஷியனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ இந்த டெக்னீஷியன் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போரா போராட முடியலை, சமாளிக்க முடியலை அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம், எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டியா? இந்த மாதிரி
ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால், அது அது பெரிய ஒரு சாபம். சில நேரத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவங்க வேறு எந்த வேலைக்கும் வந்து வேலைக்கும் போக முடியாது. நம்ம நினைப்போம் நடிகர் நடிகர் சுகமாக இருக்காங்க சுகமாக இருக்காங்க.
சொன்னது கேட்கல.
வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அந்த இதுவும் கொஞ்சம் சில நேரத்தில் சாபம் மா மாறிடும்.
எங்கே சொல்லிட்டு?
வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும். ஏன்னா இதை விட்டு அப்புறம் அவங்களுக்கு வேறு வழியில்லை, இதுலேயே தான் கிடக்கணும், இதில் தான் நடி நடிச்சாகணும், இதில் தான் போராடி ஆகணும். அதில் சில வர சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க, என் படத்தில் முகம் தெரிஞ்ச நடிகர்களே இருக்கக்கூடாது, தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஹீரோக்கள் மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க, அதுவும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம். மற்ற அப்பா கேரக்டர், அண்ணி கேரக்டர், இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தை நடிக்காத கேர ஆளாக இருக்கணும்னு தேடுவாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல எனக்கு.
அவங்க எத்தனை இப்போ ராதாரவி சார் இருக்கட்டும், நம்ம வடிவுக்கரசியம்மாவாக இருக்கட்டும், எத்தனை நடிகர் அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நீ நடிக்க முடியாது. ஆனால் இல்லை, அவங்களாம் பழைய முகம். அப்போ நீங்கள் ஹீரோ புது ஹீரோ புதுசாக போடுங்கிறேன். ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பழைய நடிகர் தேவைப்படுது. சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் விட்றாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த நடிகர்களுக்கெல்லாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க. இதுக்குள்ளே தான் வாழ்ந்தாகணும். இதை விட எங்கே போவாங்க? அப்போ ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்க வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகிறது? எத்தனை புதுசாக வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குவீங்க இங்கே? நான் சரி சின்ன நடிக்கணும். இந்த ரஜினி சார் வச்சுங்க, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், அவர் மனுஷன்தான். அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனா வாழணும்னு ஆசைப்படலாம். பாருங்க, ஒரு அம்பானி கல்யாணத்துக்கு போனார். ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான். அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு, ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார். தேச குற்றமாக போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம், ரஜினி இப்போ எங்கே ஆடலாம், நீ போய் ஆடு. நான் சொல்கிறேன், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் என்ன உங்களுக்கு நடிமையா? அவர் எப்போதும் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதியாக அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும். அவர் சில இடங்கள்ல அவர்களும் மனிதர்களாக சராசரி மனிதர்களாக வாழ விடுங்க. இதெல்லாம் போய் பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அவருக்கு கூனி குருவார் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம், ஆடிட்டோம், இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி. இது ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில், அதை பற்றி பேச மாட்டாங்க. நடிகர் வந்து இங்கே ஆடிட்டார், இங்கே யாருக்கு இங்கே சுட்டு கொலை போடுவாங்க, வெட்டி கொலை போடுவாங்க, கலாச்சாரம் குடிச்சு சாவாங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதான் பிரச்சனை இல்லை. ஒரு நடிகை ஒரு கல்யாணம் வீட்டில் வந்துட்டா சின்ன மூணு போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு. நான் சொன்னா நான் சொன்ன ஆதேஷ் படுதா நம்ம மகேந்திரன் இவரில் என்ன பெரிய நடிகர் ஆயிட்டாரா? பெரிய நடிகர் இன்னும் போராடிக்கு இருக்காரு. எல்லா திறமையும் அவருக்கு இருக்கு. டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், சென்டிமெண்ட்ஸ் பிச்சு உதறுவார். ஏன் இன்னும் போற எத்தனை வருஷம் போராடுவார் அவர்? ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க, அவங்க பிடிப்பாங்க. அவங்க ஆதேஷ் படமும் இது இது இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார். ஆனால் என்னன்னா, இதுல போராடிக்கு இருக்கிறதே உங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க. ஒரு சேத்துல அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு வரணும். நிறையா அது போய் எங்கேயோ போய் இந்த யூடியூப்ல என்னென்னமோ பண்ணுறாங்க, பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தையும் பேசுவாங்க. அவங்களை தேடி போகுது சினிமா, அவங்களை தேடி போகுது. இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, இங்கே எவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்படுத்திருக்காங்க. நம்ம யாரை தேடுறோம்? இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிறவங்களையும் அது மூலியமாக வியூவர்ஸை ஏற்றுறவங்களையும் அம்மா தேடிக்கிருக்காங்க. ஏற்கனவே வியூவர்ஸ் இருக்குது, அப்போலாம் போடிட்டு இருக்கு.
நம்ம கேபிள் சங்கர் சார் எவ்வளோ விஷயம் சொன்னார். என்ன சொல்கிறேன், வர ப்ரொடியூசர்கள் வந்து ஒரு ஒரு டேரக்டர் நம்பிடுறாங்க, இந்த கதை நல்லா இருக்குது படம் பண்ணிடுவோம் ஒன்று வந்துடுறாங்க. தயவுசெய்து வர ப்ரொடியூசர்கள் இயக்குனர் மட்டும் நம்பாதீங்க. கதை பிடிச்சிருக்கா படம் பண்ணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன, பேட்டானா என்ன, கன்வென்ஷனா என்ன, யாருக்கு என்ன சம்பளம், யூனிட்டுக்கு என்ன சம்பளம், எல்லாம் தெரியணும். பிஸ்னஸ் என்ன ஆகும், இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமா ஆகாதா, என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்க பிடிச்சிருந்து உட்கார ஒரு ஏதாவது படத்தை வந்து லாபம் பார்க்க முடியும். வர்ற சின்ன பிடிச்சலாம் அந்த கேபிள் சங்கர் மாதிரி ஐயாயிரம் போய் ஒரு அட்வைஸ் கேட்கலாம். ஏன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் எத்தனையோ பேர் பிடிச்சிருக்காங்க, நிறைய ஒரு அனுபவங்களும் பிடிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க, கதை பிடிச்சா படம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சினிமானா என்ன, இந்த படம் டேரக்டர் இவ்வளோ படிச்சுட்டு சொல்கிறாரு, இது சரியாக வருமா, இதுக்கான ஒரு ஆலோசனை சொல்கிறேன். நீங்கள் ஆலோசனை கேட்காம படத்தை எடுத்துக்கிட்டு கடைசியாக பிஸ்னஸ் பண்ண முடியல, எந்த ஏரியா விற்கலை, படம் வந்து போட்ட காசு வர்றதை விட என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு பணம் கொடுக்க முடியாது. நிறைய பேர் படம் ஒரு ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க, ஒரு பைசா திருப்பி வர மாட்டேங்குது. அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம். இதுதான் இன்னைக்கு நிலைமை. அதானே சார் கேப்ஷன் சார்? படம் பண்ணிட்டோம், அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் மட்டுமே அப்படி வச்சுருந்தா அசிங்கமாக போயிருங்கிறதுக்காக கௌரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அவங்களே எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் போடணும்னா கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும். நம்ம சிவராம் சாரா, சிவராஜ் சார், அவர் மூணு மணிக்கான நேரம் எல்லாம் கற்றுப்பார். அவர் அவருக்கு ஆலோசனை ஆலோசனை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு இடம் பண்ணியிருக்காரு, எல்லா விஷயமும் கற்றுருப்பீங்க. நம்ம சுகன் சார், நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் படம் பண்ணியிருக்கீங்க. அது உண்டு தரம், அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க. திரும்ப அடுத்த முயற்சிகள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம். ஒரு ஒரு சாதனை போதும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி நாள் பண்ணாமல் உங்கள் கதைக்கு என்ன வேணுமோ அது நாட்களை குறைச்சிக்கங்க. ஏன்னா இதுவே இந்த இதை சாதனை ஒன்று வாழ்க்கை ஓட்டிகிட்டே இருக்க முடியாது. அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும், இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்து இங்கே பிளான் பண்ணி ப்ரொடியூசருக்கு வீண் செலவு இல்லாமல் படத்தை பண்ணுங்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா இதில் நடித்த எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர்கள் தான். அதனால் இந்த படம் வெற்றி அடைஞ்சால் சாங்ஸ் இன்னும் பெரிய ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் வாங்குற மாதிரி ஆமாம், நான் ஆமாம் நான் கூப்பிட்டா ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறேங்க, மற்ற டைரக்டர்லாம் பத்து லட்சம் வாங்கிக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லாரும் சம்பத்ராம் எல்லாருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருளாளுங்க. அதான் வேறு ஒன்றும் சொல்ல என்னால். சினிமாவை கட்டி பிடிச்சி விட மாட்டாங்க அவங்களாம். அவர் ஆமாம், இங்கே தான். ஆமாம், நான் சொல்ல உண்மைதானே. இப்போ எங்கேயும் போவோம் போவோம் சினிமா நடிகர்கள் உண்மை. அதனால் நடிகர்களை தயவுசெய்து சினிமா இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்க நடிகர்களை கைவிடாதீங்க. நன்றி, வணக்கம்.
நமது நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர்களுக்கு, சுமையா அவர்களுக்கு தயாரிப்பாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
அடுத்ததா ரொம்பவே முக்கியமான தருணம் இது. யார் பேச போறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அவரை பத்தி சில விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். ஆர-, ஆரம்பத்துல வந்து ஷார்ட் பிலிம் அப்படின்னு ஆரம்பிச்சவர் அவர் வந்து இப்ப இயக்குனரா நீங்க எல்லாருமே பாக்குறீங்க.
பிஆர்ஓ
ஆனா அதையும் தாண்டி பல வேலைகள் பண்ணக்கூடியவரா தான் அவர் இருக்காரு. அவர் ஒரு நல்ல டான்சர். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சு அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. நடுவுல கூட பாத்தீங்கன்னா கொ-, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஒன்னா, ஒன்னு இல்லாட்டி ரெண்டு வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து ஷார்ட் பிலிம் காம்படிஷன் நடத்தி ஆஹ் இயக்குனர் பாக்கியராஜ் சார் அவரை வந்து நடுவரா வச்சு அது ஒரு விழாவா அவர் வந்து சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணி நடத்தினாரு. இப்படி ஏதாவது ஒரு வகையில கலைத்துறைக்காக மட்டுமே வந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதரா சுகன் இருக்காரு. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்ட்டு, உடல் மண்ணுக்கு உயிர் கலைத்துறைக்கு அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவரா தான் வந்து சுகனை பார்க்க முடியுது. பிதா படத்துடைய இயக்குனர் திரு சுகன் அவர்கள் தற்போது பேசுவார்.
நான் பிஆர்ஓ ஆமாம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு அரவிந்தராஜ் அவர்களுக்கு அரவிந்தராஜ் அவர்களுக்கு நடைபெற்று.
மகேந்திரன் ஏன் நில்லுங்க, நில்லுங்கப்பா. எல்லாம் பிஆர்ஓ தான் முக்கியம். ஏய் கிஷான் நில்லு.
அப்புறம் இந்த படத்துக்கு முக்கியமாக ஒருத்தர் நன்றி சொல்லணும், அதுதான் மறந்துட்டேன். ஒரு படம் முடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை ரிலீஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயம். நம்ம ஜெனிஸ் அவர்கள் ஆக்ஷன் ரியாக்ஷன் நம்ம படம் ரேட் மாதிரியே இருக்குது.
நான் தானே அறிமுகப்படுத்தினேன் ஏவிஎம் பேர் சொல்லலாம்ல,
அவர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே வாழ்த்து. நன்றி சார். ஏய், எங்கள் பையன் எங்க?
முதலிடம்.
இவன் தாங்க படத்தில் பேசலை, ஆனால் பேச வச்சுட்டாம்ல.
ஆ.
உண்மையிலே ஆக்சுவலி இவன் தான் மினி ஹீரோ.
நீ மூணு நடிக்க மெயின்
அதில் இன்னும் பெரிய ஆளாக வரணும்னா, ஆமாம், விஜய் வந்து சின்ன வயசுல நடித்தார் ஒன்றே மாதிரி, அப்புறம் பெரிய ஹீரோ ஆகிட்டார்.
பையனா? அவர் பையனா? டைரக்டர்
மறுபடியும் பெரிய ஹீரோ ஆயிரு.
டைரக்டர் பையன்.